ஐ மீன், உன் கையை பிடிச்சிக்கிட்டாலே எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும்னு சொல்றேன்.
நந்து, நீ நிஜமாவே என் லவ்வுக்கு தான் ஐடியா சொல்றியா? நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆ சரி விடு டிடி, நமக்கு தேவை ஐடியா, நந்துக்கு தேவை எனர்ஜி, அவ்வளவுதானே?
ம்
நந்து, ம் நீ புடிச்சுக்கோ. இப்போ எனர்ஜி கிடைக்குதா?
ம் என் நரம்புக்குள்ள நாலாயிரம் வாட்ஸ் கரண்டே ஏறுற மாதிரி இருக்கு.
ம்
my brother, நாலாயிரம் வாட்ஸ் ஏறுனா நீ ஷாக்ல கருகிடுவ.
ம், என்னைய கலாய்க்கிறியா? இப்போ உனக்கு ஐடியா வேணுமா வேணாமா?
ம் ம்
சரி சரி சொல்லு.
கொக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறவன் முதல்ல அது தலையில வெண்ணைய வச்சு
அப்புறம் எண்ணெயை ஊத்தி கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கி. ஏன்டா உன்கிட்ட சமையல் குறிப்பா கேட்டோம், ஒழுங்கா ஐடியாவை சொல்லுடானா.
ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு வந்தேன்.
ஒரு எக்ஸாம்பிளும் வேணாம், நீ ஐடியாவை மட்டும் சொல்லு.
சரி ஓகே, சிம்பிளாவே சொல்றேன். உனக்கு அர்ஜுனை லவ் பண்ணணுமா இல்ல கல்யாணம் பண்ணணுமா?
ரெண்டும் ஒண்ணு தானே?
இல்ல, ரெண்டும் வேற. லவ் பண்ணவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அதே கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் லவ் பண்ணி தான் ஆகணும். இப்ப சொல்லு, நீ என்ன பண்ணணும்?
நான் மாம்ச கல்யாணம் பண்ணணும்.
அப்போ எடுத்ததும் உங்க கல்யாணம் நடந்துட்டா?
ஆ, அது எப்படி நடக்கும்?
அதுவா நடக்காது, அத நாம நினைச்சா நடக்கும்.
அதான் எப்படி?
சினிமா. புரியல? அடுத்து அடுத்து நான் எடுக்க போற ஷார்ட் பிலிமோட ஹீரோ அர்ஜுன், ஹீரோயின் டிடி. படத்தோட முதல் சீன் என்னன்னா, ஹீரோ ஹீரோயின் கழுத்துல தாலி கட்டுறான்.
ஏ லூசு, படத்துல தாலி கட்டுனா அது எப்படி உண்மையாகும்?
ஏன் ஆகாது? நம்ம ஊர்ல தங்கச்சி சென்டிமெண்ட்டை கூட போர்னு சொல்லுவாங்க. ஆனா தாலி சென்டிமெண்ட் என்னைக்குமே நின்னு பேசும். இப்படிதான் தாலினா என்னன்னே தெரியாத ஒரு ஹீரோ ஹீரோயின் கழுத்துல தாலி கட்டி படத்தோட ஹீரோயின் படம் ஃபுல்லா அவரையே புருஷனை நினைச்சுப்பாங்க. ஏன் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகலையா? ஒரு விளம்பரப்பட ஷூட்டிங்ல கூட கட்டுன தாலியை ஒருத்தி உண்மையான தாலியை நினைச்சு கழுத்துல போட்டுக்குவா. அதை நம்ம ஆடியன்ஸ் எப்படி கொண்டாடினாங்க தெரியுமா? இன்னைக்கு எத்தனையோ டிவி சீரியல்ல இதுதான், இந்த தாலி மேட்டர் தான் சக்சஸ் ஃபார்முலா. அதனாலதான் சொல்றேன், இந்த ஐடியா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
நான் சொன்ன மாதிரியே அர்ஜுனை ஹீரோவா நடிக்க வைக்கிறேன். சீனுக்காக உன் கழுத்துல தாலி கட்ட வச்சு அதை கேமரால கேப்சர் பண்றேன். அதுக்கப்புறம் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிய துரோகம் பண்ணக்கூடாதுன்னு அர்ஜுனை லாக் பண்ணி உங்களுக்கு ரியல் மேரேஜும் பண்ணி வைக்கிறேன். எப்படி என் ஐடியா?
டிடி, நந்து சொல்றதும் நல்லாதான் இருக்குல்ல? தாலியே கட்டிட்டா அது அர்ஜுன் மனசுல ஸ்ட்ராங்கா நின்னுடும். அப்புறம் மேல ஆட்டோமேட்டிக்கா ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாம இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டா பாட்டியாலையும் அந்த பவிக்கு சப்போர்ட் பண்ணவே முடியாது. ஈஸியா உனக்கும் அர்ஜுனுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
பாத்தியா அர்ச்சனா என் ஐடியாவை கப்புன்னு கேட்ச் பண்ணிட்டா. நமக்குள்ள ஏதோ வேவ்லென்த் ஓடுது அர்ச்சனா.
சரி, அதை விட முதல்ல இதுக்கு மாம்ஸ் ஒத்துக்கணுமே.
அது டைரக்டரோட வேலை. உனக்கு ஐடியா ஓகேல?
Double okay Nandu.
அப்ப நீ ஃப்ரீயா விடு. நான் உடனே அர்ஜுனை பார்த்து என் கான்செப்டை சொல்லி அவன் கால் ஷீட்டை வாங்குறேன். நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் டோம் டோம் டோம். ஆ.